மிர்னாலினியை தான் மேடை கூப்பிடணும் ஆக்சுவலாக அடுத்து பேசுறதுக்கு. ஆனால் லீலான்னு தான் கூப்பிடணும்னு ஒரே சண்டை போடுறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லேயே லீலான்னு தான் கூப்பிடுவாங்களாமே. ரோமியோ படத்தின் லீலா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press media, thank you for gracing our event. So Romeo இந்த படம் வந்து ஆக்சுவலி என் கெரியரில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது வந்து I felt எனக்கு இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி, more than an opportunity, because the character Leela, அதுதான் டேரக்டர் சார் வந்து என் பேர் வந்து இது வரைக்கும் கூப்பிட்டதா எனக்கே ஞாபகம் இல்லை. ஸோ மிருணாளினியை வந்து அவர் மிருணாளின்னு கூப்பிட்டது கிடையாது, லீலா அப்படி தான் கூப்பிடுவார். ஸோ அவருக்கு அந்த கேரக்டர் மேலே அவ்வளோ ஒரு வெயிட்டேஜ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து எனக்கு ஹேண்ட் பண்ணது வந்து thank you so much for believing Mirnalini could carry Leela. So and நான் அதுக்கு ஜஸ்டிஸ் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். Yes. So and then Vijay Antony sir. So சாரோட ட்ராவல் பண்ணது வந்து it's been one of the greatest experience. அவரை ஷூட்டிங் செட்டில் டெய்லியுமே வந்து அவரை என்னென்ன பண்ணுறாருன்ட்டு அப்சர்வ் பண்ணும்போது தான் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அது இங்கே வந்து சின்னதாக சொல்லி முடிக்க முடியாது. It was one of the most beautiful experience. ஒரு மல்டி டாஸ்கிங்காக டயர்டே ஆகாமல் எப்படி ஹம்பிளாக இருக்கணும், எப்படி எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஈக்குவலாக பார்க்கணுன்றதுலாம் வந்து கண்ணுக்கு நேராக நான் பார்த்து கற்றுக்கிட்டேன். So I'm very very thankful. And also இந்த moment I really want to take to thank Kalairani ma'am, because எனக்கு இந்த படத்துக்கு வந்து she was a very very biggest guiding light. So அந்த நான் ஆல்ரெடி சில படங்கள் பண்ணியிருந்தாலும் அதை எப்படி அன்லேர்ன் பண்ணிவிட்டு புதுசாக வேறு என்னென்னலாம் பண்ண முடியும் சொல்லிட்டு ரொம்பவே கைட் பண்ணாங்க. ஒரு 1 மந்த் போயிருப்பேன், அவங்க கூட ட்ரெயின் பண்ணியிருப்பேன். It was very very special for me. So நான் வந்து மோர் தென் மேம் நான் அவங்கள அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவ்வளோ என்னை கைட் பண்ணாங்க. And then the team members shooting ஸ்பாட்டில் எல்லாருமே, டிஓபியாக இருக்கட்டும், ஏடிஸ் ராகுல், ரமேஷ் சார், அண்ட் then Jai, எல்லாருமே வந்து என் கூட இருந்து டப்பிங், இதை சொல்லியே ஆகணும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு டப்பிங் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னை நம்பி கொடுத்தது வந்து டைரக்டர் அண்ட் vijay antony sir தான். இல்லை இவங்க வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு என் மேலே ரொம்பவே நம்பியிருக்காங்க. என்னை ஏன் இவ்வளோ நம்பினாங்கன்னு எனக்கே தெரியல. பட் நம்பி எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கேரக்டர் லீலா, இது எப்பயுமே என்னோட I think என் லைஃப்பில் வந்து இந்த கேரக்டரோட சோல் என் கூட இருந்துக்கிட்டே இருக்கும். And yes, so I am very very happy. இந்த படம் அடுத்த மாதம் ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆகுது. It will be a very very special film for me. And Thalaivasal Vijay sir என்னோட அப்பாவாக வந்து நடித்தார். இந்த படத்தை பற்றி ஆக்சுவலி சொல்லணும்னா என்னோட லைஃபோட எசன்ஸ் ஆக்சுவலி கொஞ்சம் இருக்கும். இது வந்து ஆடியன்ஸ் ரிலேட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நான் ஸ்கிரிப்ட் கேட்கும்போது நான் ரொம்பவே ரிலேட் ஆன ஒரு படம், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் லீலா. ஸோ ஆல்மோஸ்ட் அதே மாதிரியான அப்பா தான், அந்த ஷேடும் அப்படி தான் இருந்தது. பட் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். சார் வந்து எதிர்க்க வந்து நிற்கும் போதே வந்து ஒரு மாதிரி உதறும் அவரோட வாய்ஸ்லாம், அவ்வளோ ஒரு வந்து க்ரிப்பாக நடிப்பார். Was so good, but off the camera is very good. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணார். It was lovely. So yes, நான் எல்லாருக்கும் இங்கே வந்த எல்லாருக்கும் thank you. Editor also, அப்பப்போ போய் நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணுவேன், ப்ளீஸ் என் சீன்ஸ்லாம் காமிங்கன்னு. So thanks. And Shimona, so she was lovely working with Shimona. Thank you for styling me. Yes, so thank you everybody. எல்லாரும் வந்து படம் பாருங்க. Oh, and also March 14th இன்னைக்கு எங்கள் அப்பாவோட birthday. I just want to wish him happy birthday, daddy. நான் பெங்களூரில் இருக்க முடியல, I'm very very sorry. Happy birthday once again அப்பா. Thank you.
Vijay Antony அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வைப் மாஸ்டர்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், சிங்கர், கம்போசர் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகவே அவங்க உருமாத்திடுச்சு இந்த யூடியூப். Welcome.
இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வணக்கமும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் சார், வைத்தியநாதன் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விநாயக் ஒரு நல்ல ரொம்ப தரமாக ஒரு நல்ல டேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. கண்டிப்பாக ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது விநாயக், ரொம்ப பெருசாக வருவீங்க ஃப்யூச்சரில். வணக்கம்மா, தேங்க்யூம்மா, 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 thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க. ஆக்சுவலாக சந்தோஷம். இந்த மேடையில் உட்காந்துருக்க அத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை. இந்த விஜய்கிட்ட ஆரம்பிப்போம். என்னோடய எல்லா படத்துக்கும் இல்லை, அப்ராக்சிமேட்லி 10 மூவிஸ் என்னோடய சவுண்ட் டிசைனர், என்னோடய சவுண்ட் இன்ஜினியர் ரஹமத்துல்லா, தனஞ்சயன் சார் என்னோட close friend for very long time, நிறைய படங்கள் சேர்ந்து பயணிச்சிருக்கிறோம். அண்டு ஷிமோனா ஸ்டாலின் ஹீரோயினுக்கு அப்புறம் வரேன், ஒரு மேட்ரு வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. Thalaivasal Vijay சாரோட இப்போ எக்ஸ்பீரியன்ஸு உங்களோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார். உண்மையிலே டெரரைசிங்காக இருந்துச்சு நீங்கள் பார்த்தது. நீங்கள் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களோட டிவி, விஜய் டிவி தானே சார் இப்போ வந்த சீரியல் ஆக்சுவலாக நீலாமாலாலேருந்து உங்களை வாட்ச் பண்ணுறேன் சார். ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்கள். இன்றைக்கி விழாநாயகன் பரத், செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத், நீங்கள் எவ்வளோ பெரிய கம்போசர்னு சொல்கிறதுக்கு. இந்த படத்தில் 8 சாங் இருக்குது. 8 சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலாக. அதில் செல்லக்கிளி வந்து என்னோடய ஃபேவரேட் சாங். எல்லா சாங்குமே கண்டிப்பாக சிறு சிறு கண்ணால் என்ற பாட்டு எல்லாமே உங்கள் ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பெருசாக பேசப்படும். உங்களுக்கும் விநாயக்குக்கும் உள்ள ஒரு தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் செல்வராகவன், கௌதம் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், சங்கர் ரஹ்மான் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் 2 பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆஸ் அ பேர் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேராக இருப்பீங்க கண்டிப்பாக. Thank you, thank you sir. Fight master sir ரொம்ப thanks sir, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க இந்த ஃபைட் ஃபுல்லாகவே, ரொம்ப நல்லா இருந்துச்சு நேச்சுரலாக. Thank you sir. அப்புறம் அசார், thank you so much, என்னெல்லாம் ஆட வச்சுருக்கீங்க நீங்கள். இந்த மாஸ்டர் தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணீங்க டே நைட் உட்காந்து, thank you. அவர் வந்து கணம் படத்தோட டைரக்டர் ஸ்ரீ, அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் நிறைய படத்தை ஒர்க் பண்ணியிருக்கார் ஆடுக்கு. ரொம்ப நன்றி.
அப்புறம் வந்து நம்ம ஆள் மிர்னாலினி ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான, ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு. நிறைய பேசிகிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில், இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது, எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொளுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம். இல்லை மிர்னா, பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், எப்படி பேசலாம், உங்களை பற்றி என்ன சொல்லலாம், என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல. இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசு க்ரியேட் பண்ணலாம் வாங்க, ஏதாவது எடுத்து கொடுங்க சார், என்ன சொன்னால் கிசு கிசு வரும் மிர்னா? நிறைய ட்ரை பண்ணோம், எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. ஏதாவது ஐடியா? அடுத்த தொடர்ந்து நடிச்சோம்னா கிசு கிசு வந்துடுமா சார்? சார் பத்திரிக்காரங்க யாராவது சார் வரைக்கும் ஓகேவா? தொடர்ந்து 2-3 படங்கள் ஆக்ட் பண்ணால் கிசு கிசு வந்து 3-4 படத்தில் வந்தா ஓ மனைவி வந்தால் வந்துடுமா? Thank you sir, thank you sir. முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி எல்லா படத்துலேயும் ஒரு இஷ்யூ வந்துடும், ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும். விநாயக் வந்து வரும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஒருத்தன் லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான், லவ்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று. ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துகிறா அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும், அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான், நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம், ஆண் இனமாக நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவிக்கான லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் நம்ம கற்றுக்கலாம். இந்த படம் வந்து வர ரம்ஜான் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும். வயசானவங்களும் பார்க்கலாம், யூத்தும் பார்க்கலாம். யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ, லவ்வோட இன்னொரு பர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில். Thank you so much. ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா thank you, thank you. இந்த படம் வந்து ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. PR ஒரேக்கா உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you so much.
வந்திருக்கும் பத்திரிகை அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். Vijay, Vinayak, Mirnalini, Bharath, I am so happy. இங்கே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஃபிலிமில் என்னுடைய பங்கும் ஒரு சின்னதாக இருக்குன்னு. அதையும் தாண்டி நிறைய புது விஷயங்கள் இங்கே வந்து நடக்க போகுது அப்படின்னாரு. எனக்கு ஜஸ்ட் வந்து விநாயக்குடைய அப்பா இங்கே இருக்கார். விநாயக் லொக்கேஷனில் வந்து சொல்லவே இல்லை எனக்கு வந்து அவங்க அப்பா தான் இதுன்னு இவங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சின்ன ஒரு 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 10 days back I think எனக்கு இந்த நேஷ்னல் அவார்டு ஸ்டேட் அவார்டு கிடைச்சது. அண்ட் இன்சிடென்ட்லி அன்னைக்கு என்னுடைய அப்பாவுடைய பர்த்டே. ஸோ அந்த அவார்டு வாங்கிட்டு நேராக அப்பா கிட்ட போயிட்டு கொடுத்துட்டு ஐ டுக் his ஆசீர்வாதம். So such a lovely moment sir for you coming here and seeing your son's work. God bless you sir. I don't know உங்களோட பெரியவரா சின்னவரான்னு தெரியாது எனக்கு. பெரியவன் தானே?
ஓ, ஓகே ஓகே. அப்போ தெரியாது சார் எனக்கு விநாயக். அண்ட் விஜயை பற்றி சொல்லணும்னா, இந்த படம் வந்து விஜய்க்கு ஒரு ரெவல்யூஷனாக இருக்கும். அதையும் தாண்டி as a sincere well-wisher of Vijay, such a lovely, humble and simple person with warm heart and good hospitality. இங்கே சொன்ன மாதிரியே மறுபடியும் மறுபடியும் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக முருகதாஸ் சார் படம் ஷூட்டிங் எனக்கு இருந்தது. I sent a message to Naveen and Rekha, இது மாதிரி வர முடியாதுமா, துறப்பாக்கத்தில் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் நான் ஆல்ரெடி கேட்டுட்டேன், இந்த மாதிரி ஒரு 2 ஹவர்ஸ் லேட்டாக வருவேன் சார் நான் அங்கே போயிட்டு அப்படின்னு. பட் கம்மிங் ஃப்ரம் துரைப்பாக்கம் இது ப்ராப்ளமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு சேஃப்டிக்கு ஒரு மெசேஜ் போட்டுட்டேன். அது வந்து என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி ஷூட்டிங் வந்து போஸ்ட்போன் ஆயிடுச்சு. And I was so happy I could be a part of your family, Vijay. And I know what kind of emotional trauma he would have undergone. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். That will power, that guts, I respect it and I really salute you, Vijay. And Vinayak director, such an engaged and a director with a conviction. என்னோடது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு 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 வேற ஒரு ஷேடில் இருக்கும் இந்த கேரக்டரு. கண்டிப்பாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு I don't know whether they will like it or not. அவருக்கு என்ன வேணுமோ அது வந்து வர்ற வரைக்கும் அவர் வந்து ஹீ விடலை. சீனியர் ஆர்டிஸ்ட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல், இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி வேணும், the way he took the work from us, நானாகட்டும், இளவரசு சார் ஆகட்டும், விடிகே விஜயன் சார் ஆகட்டும், it was such a lovely experience working with him. And எப்படி விஜய் ஆண்டனியோ அதே மாதிரி his whole team, Naveen, his whole production team is such warm and lovely people. கண்டிப்பாக I want to travel with this company, with Vijay and with the whole team again for a long distance. Mirnalini, I know her through one of my very close friend and down to earth person. All the very best and God bless you. I haven't seen the film, but Vethala Vethala வந்து கண்டிப்பாக it's going to be a big blockbuster. And as I said, இந்த ஒரு மிகப்பெரிய படத்தில் வந்து நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். So thank you very much and God bless you all.